You you
Ah you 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 ம்
cell selfie.
Ah B நை ஆண்டி, பி நை செல்ஃபி செல்ஃபி பி நை பி நை.
ஆ ஏ என்ன பீ நாய் மோத்திர நாய்ங்கிற? அம்மா என்ன வெயில் இந்த போடு போடுதே. சை
ஒரு மந்தையில் இருந்து இரண்டு ஆடுகள் வேறு வேறு பாதையில் போய்விட்டன. இரண்டும் சந்தித்த போது பேச முடியவில்லையே.
சப்பா படி
யார் அவன் ஷேவிங் பண்ண குரங்கு மாதிரி உட்காந்துருக்கான்?
ஹலோ பையா,
சப்பா மயக்கமாக வருதப்பா.
ठीक है ठीक है ठीक है ठीक है भैया, ठीक है। नंबर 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 करो, नंबर नंबर करो, नंबर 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 करो भैया। आप नहीं है कुछ नहीं है, नंबर जाओ। हाँ हाँ नहीं नहीं हाँ अच्छा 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 अच्छा, ओ சரி சரி சரி, जाओ जाओ जाओ। ஆண்டி ஆண்டிஜி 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 ஒரு செல்ஃபி மட்டும் எடுத்தாங்க ஆண்டிஜி.
ஆ செல்பியா
செல்ஃபி கிதுனா ஒன் ஒன் ஏக் செல்ஃபி ஏக் செல்ஃபி
ரொம்ப முக்கியம்.
செல்ஃபி எடுத்தாங்க ஜி, தேவைப்படுது நமக்கு. ஃப்ரண்ட் கரகோ டீ கரகோ பேக் கரகோ
ஏய் சி காராக்கா போராக்கான்ட்டு செல்பி தானே எடுக்கணும்.
செல்ஃபி டி டிகே டிகே. அச்சா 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 அச்சா.
செல்பினா நீயா எடுக்கிறதுடா, இப்படி எடுத்துக்கிறங்கடா அப்படியே.
ஏய் ஹிந்தி மாலோ ஹிந்தி மாலோ
தமிழும் புரியாது. ஆமாம் ஹிந்தி மாலு ஒந்தி மாலு அங்கேருந்து வந்துடுறாங்க ஊரு விட்டு ஊரு.
ஹிந்தி தான் மாலோ தமிழ் ஐயோ தமிழ் தொல்லை தமிழ்காரன் தொல்லை தாங்க முடியல.
ஆ ஐயோ ஆளை பாரு. ஏ இந்தா புடி.
ஆண்டி ஒரு செ செல்ஃபி எடுத்தாங்க. செல்ஃபி கொஞ்சம் மணிக்கு ஒரு செல்ஃபி, ஏக் செல்ஃபி ஏக் செல்ஃபி
ஏய் செல் ஏக் செல்பி டோக் செல்பி.
ஏக் செல்ஃபி ஆண்டி.
ஏய் செல்பினா நீங்களாவே இப்படி கையை வச்சு எடுத்துக்கடா. You you
Ah you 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 ம்
cell selfie.
Ah B நை ஆண்டி, பி நை செல்ஃபி செல்ஃபி பி நை பி நை பி நை.
ஆ ஏ என்ன பீ நாய் மோத்திர நாய்ங்கிற?
ஆண்டிஜி ஒரு நல்ல ஒரு தமிழ் தமிழ் தெரியாது, ஹிந்தி தெரியும்.
ஆ நல்லா ஏத்தந்தே உங்களுக்கு அங்கேருந்து இங்கேருந்து வந்துடுறீங்களே.
ஆ ஏக் செல்ஃபினா
ஆ எல்லாம் நீங்கள் கற்றுக்குறீங்க எங்களுக்கு. யோ இந்தாயா, என்ன அப்பலேருந்து ஒரு மாதிரியாவே ஒரு மார்க்கமாக உட்காந்துட்டு இருக்கிற? இந்தா இந்த வரியா. யோ
ஆண்டி ஒரு ஏக் செல்ஃபி எடுத்தா சொல்ல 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 கறக்கிற
ஏய் இந்த ஆள் எடுக்க சொல்லுப்பா. இந்தா புடிப்பா, நானே மயக்கத்தை உட்காந்துருக்கேன்.
ஒரு ஒரு செல்ஃபி எடுத்து கொடுத்து எனக்கு போயிட்டே இருக்கு. இது குச்சினேக்கே கிச்சனே வேற பா ஜாலம்.
ஏய் எடுக்க சொல்லியா? என்னது பாகு ஜாவா?
ஒரு செல்ஃபி ஆண்டி, செல்ஃபி ஒரே ஒரு சேக் செல்ஃபி எடுக்கிறேன்.
ஏய் புரியுதா இல்லையாடா? செல்பினாடா டேய்,
சரி ஃபோட்டோ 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 சொல்ல ஃபோட்டோஸ் ஃபோட்டோ
ஃபோட்டோஸ் தான் இங்கே. ஃபோட்டோ இப்படி நீயே இப்படி எடுத்துக்கடா.
அது camera you you me me cell
You you me ah cell selfie
B
okay
Click Click.
Touch. Okay.
ठीक है, செல்ஃபி ठीक है.
ஏய்
எடுங்க, எடுத்து விடுங்க ஒரு போட்டோ,
அட பிக்காளிப்பழ, அரை மணி நேரமா கதையா சொல்லியிருக்கேன், அம்பட்டுக்கும் சரிங்க சரிங்கன்ட்டு ஒரே வார்த்தையில ஊத்த பொண்ணு போயிட்டானே.
ஒன் போட்டோ.
இங்க வாடா, இங்க வாடா, புடுறாத. ஆ இப்படி தூக்குடா.
ठीक है
ஆ அதை ஆன் பண்ணுடா, நடுவில் உள்ளத. அவ்வளோதான்டா, போடா. ஆ ஆன் பண்ணுடா.
ठीक है ठीक है.
ஏய் ஏய் என்ன என்ன சுத்தி ஏன்டா எடுத்தா பைத்தியக்காரன்?
சூப்பர் சூப்பர். இது தெரியாம இத்தனை நாள் ரொம்ப
ஏய் சி, அறிவில்ல, உதச்சிரியம்மா, போடாங்கிட்ட வந்துட்டாங்க.
sorry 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 aunty, sorry sorry ஆண்டிஜி, sorry aunty, sorry ஆண்டிஜி, sorry sorry, I very sorry sorry ஆண்டிஜி, sorry ஆண்டிஜி.
அங்க இருந்து பாக்குற இடம் பூரா அந்த நாய்ங்க தான் தெரியுதுங்க நமக்கு. ah sorry aunty sorry ஆண்டிப்பா.
சலோ I'm சலோ.
ஐயே வர்றாங்க அங்க இருந்து. ஏனே ஏனே இந்த கிந்திக்காரங்க தொல்லை தாங்க முடியல பாரு. ஆ ஆ ஐயோ சி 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 சி.
क्या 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 बोलता है?
ஐயய்யா ஐயா ஐயா புழுத்தாயிருங்கிற நீ கிந்திக்காரனா?
या।
ஐயய்யா ஆள் நல்லா கருகருன்னு இருந்த ஊர் நாட்டுக்கார ஆள் மாதிரி.